ஐயா வணக்கமுங்க. இன்னைக்கு பெரிய கார்த்திகை. சரி, அதுக்கு என்ன இப்போ? ஐயா, திருப்பரங்குன்றம் மலை மேலே உச்சியில் இருக்க தீபத்தூணில் தீபம் ஏற்றணுங்கய்யா. அது எங்கள் இந்து மதங்களோட பாரம்பரியங்கய்யா, பாரம்பரியங்கய்யா. கொஞ்சம் பார்த்து கருணை காட்டுங்கய்யா. என்னது இந்துவா? எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குன்னு பாரம்பரியமா? போய் உன் வீட்டில் அடிப்பறி தான் பாருப்பா. பிள்ளை குட்டியில் படிக்க வைங்கப்பா. ஐயா, கோர்ட்டு உத்தரவு வாங்கியிருக்கோங்கய்யா. என்னது கோர்ட்டு உத்தரவா? ஆ ஆ. அப்படின்னா பக்கத்தில் அந்த அவல் பொரி கடை இருக்குது தம்பி. அங்கே போய் அவல் பொரி வாங்கி அந்த பேப்பரை, அந்த ஆர்டர் பேப்பரை வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே பொடி நிறையா வீட்டு பக்கம் போங்க தம்பி. இல்லைங்கய்யா, இன்றைக்கி ஒரு நாளைக்கு தீபம் ஏற்றிட்டு போகிறேங்க ஐயா. என்னது இன்றைக்கி ஒரு நாளைக்கா? யாருப்பா நீ? இது என்ன நினச்சா? இது பெரியார் மண்ணப்பா. அதான் நீ கோர்ட்டுக்கு போயிட்டுல, அங்கேயே போப்பா, நீ அங்கேயே போய் பேசிக்கப்பா, போப்பா. தீபத்தூணா இந்துவான் உணர்வான் பாரம்பரியமா. மொத்த இந்துக்களும் வந்து எங்கள் ஐயா பெரியார் காலில் விழுந்தீங்கன்னா நேரம் சம்பாதிச்சிருப்பேன் நான். நீங்கள் கோர்ட்டுக்குள்ளே போனீங்க, முடிஞ்சதை பாருங்க ஐயா. இந்துக்களே வந்தோமா சாமி கும்பிட்டோமா போனோமான்னு இல்லாமல் இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்க பெரிய சுதந்திரம். அதை காப்பாற்றிக்கங்க முதல்ல. அப்புறம் வேறு மாதிரி முடிவெடுத்துருவோம் நாங்கள். உங்களுக்கு கொடுக்க சுதந்திரத்தை சரியாக ப இது பண்ணி சரியாக ப- இது பண்ணிக்கிட்டு கவனமாக இருங்க. இல்லைன்னா இருக்கிறதையும் பிடுங்கிட்டு போயிடுவோம். நாங்கள் வைக்கிறது தான் சட்டம். இஷ்டமெல்லாம் இருங்கன்னா பாகிஸ்தானுக்கு போங்கப்பா. ஏப்பா டீ கடை தம்பி, இங்க வாப்பா. இந்த இந்து தம்பிக்கு டீயை கொடுத்து அனுப்பிடுப்பா. பேசாமல் போயிடுவாங்க டீ குடித்தோம்னா. நல்ல பசங்க. இந்த டீ ஒரு வடை போதும் இவங்களுக்கு. நல்லா தானே தம்பி இருந்தீங்க இந்து தம்பிகளா, ஏன் அப்படி கெட்டு போகிறீங்க? பெரியார் மண்ணில் இப்படிலாம் செய்யக்கூடாதுப்பா. தம்பி டீ கடை தம்பி, இந்த இந்து தம்பிங்க வந்துச்சுன்னா திருப்பரங்குன்றத்தில் டீ ஃப்ரீயாக கொடுப்பா எப்போ பார்த்தாலும். தம்பி பேசாமல் போயிடுவாங்க, எதையும் கேட்க மாட்டாங்க. தம்பிகளா, இங்கே வந்து தீபம் தூணு எதுவும் பேசக்கூடாது. வந்தீங்களா ஓசியா டீ குடிச்சிட்டு போனீங்களான்னு இருக்கணும், சரியா? அவ்வளோதான் உங்களுக்கு. உங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, போங்க.